மக்களே, ஆட்டுப்பிரியர்களே, ஆடுடன் வளரும் கோழிகள் இல்லைன்னா சேவல்கள்னு வச்சுக்கலாம், இல்லைன்னா கட்டுன்னு கூட வச்சுக்கலாம். அதாவது கட்டு சேவல், கட்டு பெருவிடைன்னு கூட வச்சுக்கலாம். அதாங்க டைட்டில்.
அது இதுக்கும் கொடுக்கலாமா?
கோழி டப்பாவை எடுத்தோம்னு வைங்களேன், அதாவது கோழிக்கு தினை போடுவோம். லைக் வந்து ராகி, சோளம், கம்பு, கொஞ்சம் அரிசி, கொஞ்சம் கோதுமை, இதெல்லாம் வந்து மிக்சடு பண்ணி கடையில் விற்பாங்க. அது வந்து வாங்கிட்டு வந்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சு கொடுப்போம். அந்த டப்பாவை எடுக்கிறத ஆடு பார்த்துருச்சுன்னு வைங்களேன், சோலி முடிஞ்சு போச்சு. நம்மளை போட்டு படாத பாடுபடுத்திடுவானுங்க.
கிருஷ்ணா, போனேன்.
கோழியும் சாப்பிட விட மாட்டானுங்க. இவன் இருக்கான் பார்த்தியா, காலா கருப்பாடு பார்த்தீங்களா, அவன் கோழியை விட வேகமாக என்ன பண்ணுவான்னா எல்லாத்தையும் வந்து கொத்திடுவான். அதனாலே என்ன பண்ணிடுறதுன்னா, கோழிக்கு ஒரு ஓரமாக போட்டுட்டு இவனுங்களுக்கு கூட்டிகிட்டு வந்து இவனுங்களுக்கு ஒரு ஓரமாக என்ன பண்ணுறது அப்படின்னா அரிசி மட்டும் போட்டுடுறது. அப்புறம் அந்த கொள்ளு
சாப்பிட்றா காலா.
சாப்பிட்றதே இல்லை, கொள்ளு சுத்தமாகவே சாப்பிட்றது இல்லை யாருமே. சோளம், கம்பு இதெல்லாம் வந்து என்ன பண்ணிடுறது அப்படின்னா அவாய்ட் பண்ணிடுறது. அவாய்ட் பண்ணிவிட்டு வெறும் கொஞ்சம் பச்சரிசி, கொஞ்சம் கோதுமை கொஞ்சம் வச்சிடுறது. தாராளமாக வைக்கலாம், பச்சரிசி தாராளமாக வைக்கலாம், கோதுமையும் தாராளமாக வைக்கலாம். கொஞ்சம் கவனமாக வைக்கணும். அளவு மட்டும் கொஞ்சம் குறைச்சி வச்சுட்டா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக வளரும் ஆடு. சின்னதுலேருந்து பழக்கிட்டாலும் ஈஸி. பாருங்கள் எப்படி டுபுக்கு டுபுக்குன்னு அடிச்சுக்கிறானுங்க பார்த்தீங்களா. வேகம், அவ்வளோ வேகமாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சாப்பிடுவாங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க HAQ Farms-க்கு. புதுசாக சேனல்ஸ்க்கு வியூவர்ஸ் நிறைய பேர் வந்திருக்கீங்க. மேபி அவங்க எல்லாத்தையும் welcome பண்ணுறதுக்கு ஒரு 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 சான்ஸாக நாங்கள் இதை எடுத்துக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறோம். Welcome all. ஆட்டுக்கு மேலே நீங்கள் வச்சுருக்கிற பிரியம், கோழிக்கு மேலே நீங்கள் வச்சுருக்கிற பிரியம் ரொம்ப சந்தோஷம், ரொம்ப பெருசு, அது ரொம்ப நல்ல விஷயம். So welcome you all.